நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் பதினொன்று வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அன்பும் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் இன்று நடந்து முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும். இன்று நீங்கள் பைரவரை வழிபடுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மூலம் நட்சத்திரம் தெய்வ பணிகளில் ஈடுபாடு வாய்ப்பு உண்டாகும். பூராடம் நட்சத்திரம் மனதில் சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உத்திராடம் நட்சத்திரம் வாழ்க்கை துணையால் இன்று அனுகூலம் உண்டாகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.